சிலவங்களை பாத்தீங்கன்னா ஏதாவது கோபம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், மனசுல என்ன யோசிக்காங்களோ அத கொஞ்சம் வேற அவங்க மனசு காயப்படுமே அப்படின்னு சொல்லி யோசிக்காம அதை அப்படியே சொல்லிடுவாங்க. இப்படி சொல்றதுனால என்ன நடக்கும் தெரியுமா? கேட்டுட்டு இருக்கவங்க மனசு ரொம்ப ரொம்ப காயப்படும். இது எப்பதுக்கு சமம் சொல்லுவேன் தெரியுமா? ஒரு பேப்பர்ல மனசுல இருக்கிறத அத்தனையும் எழுதிட்டு அந்த பேப்பரை எவ்வளவுக்கு கசக்க முடியுமோ அவ்வளவு கசக்கிட்டு குப்பை தொட்டியில கொண்டு போடுவோம் பாருங்க. குப்பை தொட்டியில போட்ட பிறகு அந்த பேப்பரை பழையபடியும் விரிச்சு பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க பாருங்க. இதுதாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மனசை காயப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு காயப்படுத்தும்படியா பேசுறது. பேசிட்டு பழையது மாதிரி அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சா முடியுமா? கசங்கன பேப்பரை நிமித்து வச்சு பார்த்தா பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது பாருங்க. அதே மாதிரிதான் இதுவும். அதனால பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது.